நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, மிரளச் செய்யும் எடப்பாடியினுடைய வெற்றி மக்கள் முகத்தில் அழகாக பிரதிபலிக்கிறது. அடுத்தடுத்த சந்திப்புகள் ஆபத்தில் முடிந்தது. திமுக கூட்டணியில் பெரிய விரிசல். திருமாவளவன் அவர்கள் விலகுவதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. யார் யாரையோ முதல்வர் சந்திக்கிறாரு. உடல் நலம் விசாரிக்கணும், நான் வந்து சந்திக்கட்டுமா அப்படின்னு கேட்டா திருமாவளவனை வராதே அப்படிங்கிறாராம். காங்கிரஸ் கட்சிக்காரங்க ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போனாங்க. அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்களிடத்துல முதல்வருடைய உடல்நிலையை கேட்டுட்டு வந்துட்டாங்க. ஆனால் மருத்துவமனையிலையும் முதல்வரை சந்திக்க முடியல காங்கிரஸ் கட்சியால. இப்போ முதல்வரை வீட்லயும் போய் சந்திக்க முடியல. வைகோலாம் சந்திக்கிறாராம். ஆனா விசிகா, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள், மனிதநேய மக்கள் கட்சி, வேல்முருகன், இப்படி திமுகவுக்கு வாக்கு வங்கி உள்ள கட்சிகளுடைய தலைவர்கள் முதல்வரை போய் பார்க்க முடியலையா? அதுக்கு காரணம் அரசியலை தாண்டி வேற என்ன இருக்க முடியும்? தனிப்பட்ட ரீதியில முதல்வருக்கும் எங்களுக்கும் என்ன சண்டையா? நாங்க கொள்கை அளவுல ஒன்னாதான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது எங்களை ஏன் சந்திக்க மாட்டாரு? வராரு பன்னீர்செல்வம் ஒண்ணுக்கு மூணு முறை சந்திக்கிறாரு. முதல் நாள் பூங்காவில சந்திச்சாரு, ரெண்டாவது நாள் வீட்டுல சந்திச்சாரு, மூன்றாவது வந்து பூங்காவில சந்திக்கிறாரு. இப்படி தொடர்ச்சியாக மூன்று முறை பன்னீர்செல்வத்தை சந்திக்கிறதுக்கு மட்டும் நேரங்குது. ஆனா எங்களை சந்திப்பதற்கு நேரம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரசும் விசிகாவும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் பொங்கி எழுந்திருக்கின்றனவாம். அந்த விஷயமானது உதயநிதி ஸ்டாலின் காதுக்கு போயிருக்குது. உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து சந்திப்புகள் நிகழும். திங்கட்கிழமையிலிருந்து வரிசையா வந்து சந்தித்து விடலாம், கவலைப்படாதீங்க. நாம கூட்டணியில ஒன்னா இருக்கிறோம், கொள்கைக்காக இணைந்திருக்கின்றோம், பாஜக எதிர்ப்பதற்காக இருக்கிறோம், நமக்குள்ள எதுவும் பேச வேண்டியதில்லை. ஆனா புதிய கட்சிகளை அரவணைக்கின்ற வேலை நமக்கு தேவை. ஏன்னா அதிமுக கூடுகின்ற கூட்டமும் எடப்பாடி பழனிசாமி செய்கின்ற பிரச்சாரமும் மக்கள் மத்தியில நன்றாகவே எடுபடுகிறது. இப்படி மக்கள் ஆரவாரத்துல
நான் வர்ற வழியில என்னை பஸ்ஸை மறிச்சாங்க. அங்க இருக்கிற பெண்கள்லாம் வண்டியில வச்சு ஒரு ஆறு குடத்தை வச்சு அங்க தூரமா அரை கிலோமீட்டர் போய் தண்ணி பிடிச்சி அந்த வண்டியில வச்சு தள்ளிட்டு வரணுமா. என்னை தள்ளி பார்க்க சொன்னாங்க. நானும் தள்ளி பார்த்தேன். நானும் கிராமத்துல இருந்தேன்ல, தண்ணி கொடுக்கல.
லைன் கொடுக்கல,
லைன் கொடுக்காம தண்ணிக்கு கஷ்டமா ரொம்ப கஷ்டமா இருக்கு ஐயா.
ஒரே ஒரு பைப்பு தான் இருக்குது, பொது பைப்பு.
விவசாயத்துக்கு.
மக்கள் மொழியாகவே களத்தில் இறங்கி மக்களுடன் எடப்பாடி பழனிசாமி பேசுவது மக்களுடன் ஒன்றி விடுகின்றாரோ என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சாரமானது களத்துல நல்லா எடுபட்டு இருக்கிறது. அதனாலதான் எடப்பாடி பழனிசாமிக்கு எதெல்லாம் பலமா இருக்குதோ அவற்றையெல்லாம் பலவீனமா மாத்தணும். ஒவ்வொரு ஓட்டு நமக்கு முக்கியம். அதனால ஒவ்வொரு அரசியல் கட்சியும் முதல்வரை சந்திக்கின்ற பொழுது நம்ம கூட்டணியில இணைக்கிறோமோ இல்லையோ, விஜய் கட்சிக்கு அனுப்பி வைப்போம், கவலைப்பட வேண்டாம். அதனால பிறரை சந்திக்கின்ற போது தன்னை சந்திக்கல அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வருத்தப்படாதீங்க. அடுத்தடுத்த காலகட்டங்கள்ல நீங்க வந்து சந்திக்கலாம். முதல்வரை பொறுத்த வரைக்கும் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா உடல்நிலை தேறிக்கொண்டு வருகிறது. இதற்கிடையில தொகுதியினுடைய பொறுப்பாளர்கள் அடுத்த கட்ட வேட்பாளர் என்று சொல்லிட்டு யாரையெல்லாம் வந்து யூகித்து வச்சிருக்காங்களோ அவங்களையெல்லாம் ஒன் டு ஒன் வந்து முதல்வர் சந்தித்து கொண்டு இருக்கின்றார். ஆகஸ்ட் ஏழாம் தேதி கலைஞர் அவர்களுடைய நினைவு நாள். அன்றைக்கு கூட்டணி கட்சி தலைவர்கள் அத்தனை பேரும் வந்துடணும், முதல்வரை சந்திச்சிடலாம், கவலைப்படாதீங்க அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லோருக்கும் வாக்கு கொடுத்திருக்கின்றாராம். மிக மிக முக்கியமான விஷயம், தேமுதிக வந்தா மதிமுக இருக்காது என்று பொய் பரப்புரையானது பரப்பி விட்டார்களாம். ஆனா தேமுதிகவா இருந்தாலும் சரி மதிமுகவா இருந்தாலும் சரி கொள்கைக்காக ஒன்றிணைந்திருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொள்கைக்காக ஒன்றிணைந்து இல்லை, மொழிக்காக அவங்க எல்லாம் ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். மொழி என்றால் தமிழ் மொழி அல்ல, தெலுங்கு மொழியால் பிரேமலதா விஜயகாந்தும் ஸ்டாலின் அவர்களும் வைகோவும் ஒன்றிணைந்திருக்கின்றார்களே அன்றி ஒருபோதும் கொள்கை, கோட்பாடு, தமிழினம், தமிழர், தமிழர் உரிமை இதற்காக இந்த மூன்று பேரும் ஒருங்கிணைந்து இல்லை. அதனால விஜயகாந்துடைய கட்சி வந்தா இங்க மதிமுக வெளியேறிடும் என்று சொல்வதெல்லாம் பொய். நான் கூட்டணியில் தான் இருக்கிறேன் என்பதை முதல்வருக்கு உறுதிப்படுத்தும் விதமாக கெஞ்சாத குறையாக வைகோ அவர்கள் நேரம் கேட்டு போய் முதல்வரை சந்தித்திருக்கின்றார். துரை வைகோ அவர்கள் மீண்டும் முதல்வரை சந்தித்து எங்களுக்கு கட்சி அங்கீகாரம் பெற வேண்டும், எதனா கொடுக்க முடியுமா அப்படின்னு மீண்டும் கெஞ்ச பார்த்தாரு. தயவு செய்து என்னை வந்து சந்திப்பதை விட உதயநிதி ஸ்டாலின் தான் வந்து வேட்பாளர் தேர்ந்தெடுக்க போறாரு, கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதி ஒதுக்க போறாரு, நீ அவரை போய் சந்தி அப்படின்னு துரை வைகோ அவர்களை முதல்வர் சொல்லி அனுப்பிட்டாராம். அதனால சந்திப்புகள் மொத்தமே வந்து அரசியல் ரீதியாகவும் தொகுதி ஒதுக்கீடு எல்லாமே வந்து உதயநிதி ஸ்டாலின் தானாம். அதனால முதல்வருடைய உடல்நிலையை வந்து நீங்க பார்த்து நலம் விசாரிக்க வேண்டும் என்றால் முதல்வர் சந்திங்க. இல்ல கூட்டணி தொகுதி இவற்றை பற்றி பேசுறதா இருந்தா உதயநிதி ஸ்டாலின் ஆனா என்னையே பார்க்கலாம் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே வந்து பாத்தீங்கன்னா கட்சியை வழிநடத்துவதாகவும் தேர்தலுக்கான வேலையை பார்ப்பதாகவும் திமுக வட்டாரத்துல சொல்றாங்க. அதனால தான் திருமாவளவன், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், ஜவஹர்லா, அதற்கு பிறகு வேல்முருகன் இவங்கெல்லாம் உதயநிதி ஸ்டாலினை பார்க்க முடியாத கண்டி முதல்வரை பார்க்க முடியல. ஸோ பாமகவில் வந்து ஒரு பிரிவு திமுகவில் வருதான். நம்முடைய தொல் திருமாவளவன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தில் இருக்கிறார் போல இருக்கிறது.
பாமக எந்த வடிவில் திமுகவுடன் வந்தாலும் சரி நாங்க ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் சொல்றாராம். இந்த பாருப்பா, நமக்கு எது பலமோ அதிமுக எது பலவீனமோ அவை அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா திமுக முன்னெடுக்கும். எதையும் நீ தடையா இருக்காத. கொள்கைக்காக இணைந்திருக்கிறவங்க நிச்சயமாக யார் கூட்டணியில் வந்தாலும் சரி கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதற்காக பாமக வருது விசிகா போயிடுவேன் அப்படின்னு சொல்லாத. ஐயா ராமதாஸ் அவர்கள் திமுகவுடன் தான் வராரு. உடல் நலம் விசாரிக்கின்ற பொழுது போன் பண்ணி என்கிட்ட பேசிட்டாரு. திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இதை சகித்து கொண்டு இருந்தா இருக்கட்டும், இல்லைன்னா எங்க வேணா போலாம் அப்படின்னு திமுக வட்டாரத்துல திருமாவளவன் கிட்ட தீர்த்தே சொல்லிவிட்டார்களாம். திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் எப்ப பார்த்தாலும் சரி எங்களை குறைத்து மதிப்பிடுகின்றீர்கள், நாங்க எவ்வளவு பெரிய கட்சி தெரியுமா அப்படின்னு சொல்றதையும் திமுக ரசிக்கவே இல்லையாம். நாங்க இருந்தா இன்னார் வரக்கூடாது என்று கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய கட்சிக்கு கட்டளை போடுறதையும் வந்து பாத்தீங்கன்னா திமுக ரசிக்கவே இல்லையாம். கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக கூட்டணியை ஒருங்கிணைக்கக்கூடிய கட்சியானது தேர்தலுக்காக செய்கின்ற வேலைக்கு இந்த கட்சிகள் அத்தனையும் முட்டுக்கட்டையாகவே இருக்கிறதாம். திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் விஜய ஒரு பக்கம் விமர்சித்துக் கொண்டே திருமாவளவன் கிட்ட இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் விஜயிடத்துல பேச்சுவார்த்தை வேற நடத்தி கொண்டிருக்கின்றார்களாம். காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் டெல்லி தலைமையே வந்து விஜயிடத்துல பேச்சுவார்த்தை நடத்துதாம். அதனால முதல்வர் வந்து காங்கிரஸ் இரட்டை நிலைப்பாடு, விசிகாவுடைய இரட்டை நிலைப்பாடு, கம்யூனிஸ்ட் கட்சியுடைய இரட்டை நிலைப்பாடு, வேல்முருகன் அவர்களுடைய இரட்டை நிலைப்பாடு. வேல்முருகன் தான் விஜய கண்ணாப்பனா விமர்சனம் பண்றாரப்பா, என்னப்பா இரட்டை நிலைப்பாடு அப்படின்னு சொன்னா அவரு அதிமுகவுடன் வந்து அழகா பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றாராம். ரெண்டு தொகுதி கேட்கின்றாராம் வேல்முருகன். ஏன்னா டாக்டர் ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக பக்கம் போனார்னா அந்த வாக்குகளை சமன் செய்ய வேண்டியது வேல்முருகன் தானா. அதனால ரெண்டு தொகுதி கொடுங்க, திமுக ஒரு தொகுதி கொடுத்துச்சுல அப்படின்னு அதிமுக கிட்ட பேசியிருக்காங்களாம். அதனால இரட்டை நிலைப்பாடு கொண்டவர்களை முதல்வர் இதுவரைக்கும் சந்திக்கவே இல்லையாம். சோ அதிமுகவுக்கு அலைமோதும் கூட்டமும் எடப்பாடி பழனிசாமியினுடைய பிரச்சாரமும் எதிர்கட்சிகள் அதை பார்த்து மிரண்டு இருக்கின்றன. அதற்காக தான் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த சந்திப்பை முதல்வர் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றாராம். இதுல பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் நான் திமுக கூட்டணியில தான் இருப்பேன் அப்படின்னு அடம் பிடிக்கின்றாராம். ஆனா முதல்வரை பொறுத்த வரைக்கும் ஐயா நீ தமிழக வெற்றி கழகத்துக்கு போனேனா தான் சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கின்றாராம். தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் என்னை சேர்த்துக்குவாங்களா அப்படின்னு பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சர்கிட்ட கேட்டுக்கிறாரு. முதலமைச்சர் வந்து தெளிவா ஒரு வார்த்தை சொன்னாரு. ஆர் எஸ் எஸ் உடன் நெருக்கமா இருந்தவர், பாஜக நெருக்கமா இருந்தவர். அந்த பன்னீர்செல்வத்தை திமுகவே கூப்பிட்டு சந்திக்குதுன்னா விஜய் அவர்கள் சேர்த்துக் கொள்வதில் என்ன தடை இருக்கிறது? அதனால பன்னீர்செல்வத்தை திமுக சந்தித்த பிறகு பன்னீர்செல்வத்தின் மீது இருந்த பாஜக வாடையும் ஆர் எஸ் எஸ் வாடையும் கடந்து விட்டதாகவும், அதனால விஜய் அவர்கள் தாராளமாக சேர்த்துக் கொள்ளலாம் அப்படின்னு தவேகாவில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் சொல்றாங்களாம். ஆனா இன்னும் சில அரசியல் விமர்சனம் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, பன்னீர்செல்வம் என்ன யோகியமானவரா? ஊழல் செஞ்சவர் தானே, ஊழலுக்கு எதிரான கட்சி தானே தமிழக வெற்றி கழகம். இந்த பன்னீர்செல்வத்தை சேர்த்துக் கொள்வதன் மூலமாக ஊழலை சேர்த்துக் கொண்டதா தானே அர்த்தம், அப்புறம் பன்னீர்செல்வத்தை எப்படி சேர்த்துக்கினீங்க அப்படின்னு கேட்பாங்கன்றதுனால தமிழக வெற்றி கழகமானது கொஞ்சம் தயங்குகிறதாம். ஆனா திமுக பேசிச்சுன்னா விஜய் அவர்கள் சேர்த்துக் கொள்வதில் எந்த தடையும் இருக்காது அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து சொல்றதை நம்மளால கேட்க முடியுது. ஆனா பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கு பின்னாடி நான் போக மாட்டேன், ஏன்பா போக மாட்டேன் அப்படின்னு சொல்லுகின்ற போது அதிமுகவை எதிர்த்து பாஜக கூட்டணியை எதிர்த்து அவர் எங்க போனாரு? அவர் போன இடம் உருப்பட்டுச்சா பாச்சா? ஏன்னா தமிழக வெற்றி கழகமும் வெற்றி பெறல, அவரும் வெற்றி பெறல. பன்னீர்செல்வம் எங்க போனாலும் சரி சுயநல போக்குடனே வந்து நம்பிக்கையற்ற தலைவராக கட்சியில போய் இணைகின்ற காரணத்தினால அந்த கட்சி தோல்வி அடையுது. நல்லா சொல்லுங்க, அதிமுகவை தாண்டி தமிழக வெற்றி கழகமானது தமிழகத்தில் வெற்றி பெறுமா? இல்ல அதிமுகவை தாண்டி திமுக வெற்றி பெறுமா? அப்போ இருபெரும் கட்சிகளுடன் தான் நான் கூட்டணி வைக்கணும், அப்பதான் நான் எடுத்த அரசியல் முடிவு என்பது சரியானது என்று என்னுடைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் வந்து பாத்தீங்கன்னா நம்புவாங்க. மீண்டும் நிரூபிக்கப்படாத வாக்கு வங்கி இருக்கிறது விஜய் கிட்ட, அவர்கிட்ட போய் நான் கூட்டணி வச்சா என் தொண்டர்களை எப்படி நம்புவாங்க, எப்படி ஏத்துக்குவாங்க, நான் வெற்றி பெறுவேனா? அதுவே சந்தேகமாச்சே. அப்புறம் எனக்கு சீட்டு வாங்கி அதுக்கப்புறம் என்னுடைய கட்சிக்கு சீட்டு வாங்கி அந்த சீட்ல நாலு பேரை நிக்க வைக்கிறேன்னா அவனை வெற்றி பெற வைக்க முடியுமா? என் புள்ள வெற்றி பெறுவானா விஜயுடன் நம்பி போனா? அதனால அது முடியாத காரியமாச்சே அப்படின்னு வந்து பன்னீர்செல்வம் திமுகவுடன் தான் கூட்டணி அப்படின்லாம் திமுகவிலே நான் இணைஞ்சிடுறேன் அப்படின்னு வந்து பன்னீர்செல்வம் அவர்கள் ஓப்பனா கேட்கிறாராம்பா. ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கின்ற பொழுதே திமுக இணைவதற்காக பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து கேட்டாராம் வாய் விட்டு. அன்னைக்கு முதல்வராக இருந்த கலைஞரை பொறுத்த வரைக்கும் நீங்க தெரிந்தோ தெரியாமலோ அதிமுகவில் ரெண்டு முறை முதலமைச்சராக இருந்துட்டீங்க, அங்கிருந்து இங்க வந்தீங்கன்னா அது நல்லா இருக்காது, அழகா இருக்காது, அதனால நீங்க அதிமுகவில் இருங்க, இந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போயிடும் அப்படின்னு கலைஞர் சொன்னதுனால மீண்டும் ஜெயலலிதா கிட்டேயே இருந்தாராம். துரதிருஷ்டவசமாக மூன்றாவது முறை பன்னீர்செல்வம் அவர்கள் பதவியேற்கின்ற போது ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இல்லை. அதனால தான் ஐவர் அணியில பன்னீர்செல்வத்தை சேர்த்து கொள்ளவே இல்லை. சேர்த்துக்கிட்டு கொஞ்ச நாள் ஆக்டிவா இருந்தாலும் கடைசியில எந்த ஒரு பரிசீலனைக்கும் எந்த ஒரு ஆலோசனைக்கும் எந்த ஒரு முடிவெடுக்கின்ற தருணத்திலும் வேட்பாளர் தேர்விலும் பன்னீர்செல்வத்தை கலந்து கொள்ள செய்யவே இல்லை, அழைக்கவே இல்லை, தனிமைப்படுத்தி போட்டாங்க. இந்த ஐவர் அணியானது ஜெயலலிதாக்கு எதிராகவே வந்து ரூம் போட்டு ஹோட்டல்ல யோசனை பண்ணவங்க ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்தில். அந்த அளவுக்கு திமுக நெருக்கமா இருந்தவர். இதெல்லாம் நம்ம வந்து சொல்லி காட்டி இருக்கிறாரு நம்ம பன்னீர்செல்வம். ஆனா திமுக திமுக கூட்டணியில் சேரதை பத்தியோ ஒத்துக்கவே இல்லையாம். அதனால பன்னீர்செல்வத்துக்கு வருத்தமாம். மீண்டும் பாஜக கூப்பிட்டா அங்க போயிடலாமா அப்படின்னு வேற யோசிக்கின்றாராம். ஜி கே வாசன் அவர்கள் பிரதமரை சந்தித்து பன்னீர்செல்வத்தை சேர்த்துக்கலாம், நமக்கு ஒரு சதவீத வாக்கா இருந்தாலும் வெற்றிக்கு உதவும் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார்களாம். நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் என்னிடம் சொல்லியிருந்தா நான் பிரதமரை சந்திக்க வாய்ப்பு தந்திருப்பேன் கேட்டு அப்படின்னு சொன்னாராம். அது பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார். பாஜக தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் குறைந்தபட்சம் உண்மையை பேசணும். ஏன்னா ஆறு முறைக்கு மேலாக போன் பண்ண, மெசேஜ் அனுப்பிச்சேன், போனை எடுக்கலன்னா கூட பிஸியா இருக்கேன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் போனை பார்த்து கூட எதுக்கு போன் பண்ணப்பா, எதுக்கு மெசேஜ் அனுப்பிச்சேன் அப்படின்னு கூட கேட்டிருக்கலாம். ஆனா எதுக்குமே வாய் திறக்காம போனை எடுக்காம எங்கிட்ட கேட்டு இருந்தா நான் பிரதமரை சந்திக்க வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்றதுலாம் முதிர்ச்சி இல்லாத தருணம், பொய் சொல்லக்கூடாது ஒரு தலைவராக இருந்துகிட்டுன்னு சொல்லிட்டு கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்கின்றாரு. அதனால இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் தான் தேசிய தலைமையை வந்து பாத்தீங்கன்னா பன்னீர்செல்வம் சந்திக்க முடியாத அளவுக்கு பொய் சொல்லி கலகமூட்டி தடுக்கிறாங்க அப்படின்றது பன்னீர்செல்வத்துக்கு எண்ணமா இருக்கிறது. இல்லைன்னா மோடியா இருந்தாலும் சரி அமித்ஷா இருந்தாலும் சரி என்ன சந்திச்சிருப்பாங்க, தமிழ்நாட்டில் இருக்கிறவன் தான் கூடவே இருக்கிறவன் தான் துரோகியா இருக்கிறான் அப்படின்னு பன்னீர்செல்வம் நினைக்கின்றாராம். அதனால அடுத்த முறை மோடி அவர்கள் வந்தா சந்தித்து மீண்டும் பாஜக கூட்டணிக்கு வந்துடலாமா, விஜயிடம் போவது தற்கொலைக்கு சமம், நாமளும் தோத்து நம்ம புள்ளியும் தோத்து நம்மளோட வந்தவனும் தோத்து, அப்புறம் பன்னீர்செல்வம் எடுத்த முடிவு தவறு அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் களத்துல அழிவை நோக்கி போவதை விட நாம மீண்டும் சமரசமாகி பாஜக கூட்டணிக்கே வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு பன்னீர்செல்வம் அவர்கள் நினைக்கின்றாராம். பிரேமலதா விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகளை வெளியேற்றி விட்டால் அவங்க தமிழக வெற்றி கழகத்துடன் போயிடுவாங்க. அதனால கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வாக்குகளை சமன் செய்வதற்கு தேமுதிக இருந்தா சரியா இருக்கும்னு சொல்றதுக்காகத்தான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை சந்தித்தாராம் நம்முடைய முதல்வர். எல்லாமே அரசியல் கணக்கீடுகளை தானாம். இது ஏற்கனவே கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாகவே இருக்கிறதாம். அதனால என்னடா ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி ஸ்கோர் பண்ணிட்டு இருக்கின்ற போது நம்மளை அரவணைக்க வேண்டியவர் புதியவர்களை கூட்டணியில சேர்க்கிறாரு, அடிக்கடி சந்திப்பை நிகழ்த்துகின்றார், ஆனா நம்மளை கண்டுக்கவே இல்லையே, நமக்கு ஆப்ஷன் இல்லை என்று நினைக்கின்றாரா? நாம தோத்தாலும் வெற்றி பெற்றாலும் நாம இழப்பதற்கு ஒன்றுமில்லை. ஆனா திமுக தோத்துச்சுன்னா ஆட்சி போயிடும், அதுதான் பெரிய பாதாளத்துல கொண்டு போய் விட்டுரும், கட்சியே உடைஞ்சிடும். அதனால திமுக நிறைய இழப்புகளை சந்திக்கும். ஆனால் நமக்கு இழப்புகள் ஒன்றுமில்லை, இழப்பதற்கும் ஒன்றும் கிடையாது அப்படின்னு விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், மனிதநேய மக்கள் கட்சி, வேல்முருகன், காங்கிரஸ் இந்த கட்சிகள் எல்லாம் திமுக மீது கடுப்பில் இருக்கிறாங்களாம். முதல்வரை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து புதியவர்களை சந்திக்கின்ற விதத்துல.
முதல்வருக்கு இதெல்லாம் போய் சேர்ந்திருக்குமா அப்படின்னு கேட்டா, முதல்வர் சரியாகத்தான் முடிவெடுக்கக்கூடியவர், யாரையும் விட்டுவிடக் கூடாது என்பதில் கண்ணு கருத்துமா இருப்பாரு, எல்லாரும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்றுதான் நினைப்பாரு. ஆனால் இடையில யாரோ ஒருத்தர் தான் எங்களை சந்திக்க விடாம தடுக்கிறாங்க. நாங்க யாரிடமும் எதற்காகவும் பேசவே இல்லை, நாங்க பொது வழியில விஜயெல்லாம் எந்த அளவுக்கு விமர்சனம் பண்றோம் அதெல்லாம் பார்த்து தானே இருக்கிறீங்க, அப்படி இருந்தும் ஏன் எங்க மீது பழி போடுறீங்க அப்படின்னு புலம்பாத குறையாக விசிகாவும் காங்கிரசும் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் புலம்பி தீக்கிறாங்களாம். ஆனா முதல்வருடைய கடைக்கண் பார்வையானது திரும்பவே இல்லையாம். பார்க்கலாம், கலைஞர் அவருடைய நினைவு நாள் வருது, அதற்குள்ளாக எல்லாம் சீராகிவிடும் என்று உதயநிதி ஸ்டாலின் வந்து உறுதியளித்திருக்கின்றாராம். ஆனா எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சாரத்தினுடைய தாக்கம் திமுகவுக்குள்ள பெரிய புயலையே கிளப்பி இருக்கிறதாம். அதனால தான் இன்னைக்கு கலைஞருடைய நினைவு நாளுக்கு தொண்டர்களையும் நிர்வாகிகளும் கூட்டணி கட்சிகளுக்கும் அழைப்பு விடுத்திருக்கின்ற அந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி சேராத இடந்தனியில் சேர்ந்து சுமக்கக்கூடாத பழியனை சுமந்து தெரு தெருவாக பொய் பேசிக் கொண்டிருக்கின்றார் என்று நம்ம முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் வைத்திருக்கின்றார். அதிமுக பாஜக கூட்டணி உருவாகாதுன்னு தானே சொன்னீங்க, தமிழகத்துக்கு துரோகம் பண்ணுதுன்னு தானே சொல்றீங்க, பாஜக உரிமைகளை பறிக்குதுன்னு தானே சொன்னீங்க, ஏன் கூட்டணி வச்சீங்க அப்படின்னு மீண்டும் புலம்பி தீர்த்திருக்கின்றார் நம்ம முதல்வர் கலைஞருடைய நினைவு நாளுக்கு தொண்டர்களை அழைத்திருக்கின்ற கடிதத்தில். மொத்தத்துல பாஜக இடத்திலிருந்து நம்ம உரிமையை கேட்டு போராடுகின்ற நிலையில் தான் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ச்சியாக கலைஞர் வழியில் உரிமையை கேட்டு தொடர்ந்து போராடுவோம். மக்களுக்கு மொழி, இனம், கலாச்சாரம், பண்பாடு இவற்றையெல்லாம் பாதுகாக்கின்ற ஒரே கவசமாக திமுக இருக்கிறது, என்றென்றைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு கடிதத்தை எழுதி முடித்திருக்கின்றார். சோ மொத்தத்துல எடப்பாடி பிரச்சாரமும் பாஜக அதிமுக கூட்டணியும் திமுகவினரையும் திமுக கூட்டணி கட்சியினரையும் கலக்கமடைய செய்திருக்கிறது. சோ இவ்வளவு வலிமை பெற்றிருக்கக்கூடிய அதிமுக பாஜக கூட்டணியுடைய உண்மை நிலையை தெரிந்து கொண்டாமல் தெரிந்து கொள்ளாமல் தேமுதிகவும் பன்னீர்செல்வமும் தவறான முடிவை நோக்கி போறாங்க. அதுல பாமக நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய டாக்டர் ராமதாஸ் அவர்களும் இருக்கின்ற இடத்தை விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுறாரு. சோ இந்த தவறான முடிவுகள் எதிர்காலத்தில் அவையெல்லாம் அந்தந்த கட்சிகளை அழிக்கின்ற ஆயுதங்களாக இருக்கும் என்பது மட்டும் கள யதார்த்தம். சோ தொடரட்டும் எடப்பாடி பழனிசாமியுடைய புரட்சி பயணம் பிரச்சாரமும் என்று சொல்வோம். ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு பெற்றிருக்குது. அதற்கான காட்சிகள்லாம் நம்ம தொடக்கத்தை வச்சிருப்போம், நீங்க பார்த்திருக்கலாம். நன்றி நண்பர்களே.